பெருந்தலைவர் காமராஜர் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களையும் இழிவாகவும் பேசி வரும் யூடியூபர் முக்தார் அகமதை கைது செய்ய வலியுறுத்தி நாடார் அமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. சத்ரிய சான்றோர் படை நிறுவன தலைவர் ஹரி நாடார் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு நாடார் அமைப்பின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், இன்ஜினியர் விஜயகுமார், சத்ரிய நாடார் பேரவைத் தலைவர் சந்திரன் ஜெயபால் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யூடியூபர் முக்தார் அகமதை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சத்ரிய சான்றோர் படை தலைவர் ஹரி நாடார், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து யூடியூபில் முக்தார் அகமது தனது யூடியூப் சேனலில் அவதூறு கருத்துக்களையும் இழிவாகவும் பேசி வருகின்றார். பெருந்தலைவர் காமராஜர் குறித்து இழிவாக பேசிய முக்தார் அகமதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அவரது இந்த பேச்சு நாடார் சமூக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் கலவரம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவரது பேச்சு அமைந்துள்ளது. உடனடியாக தமிழக காவல்துறை யூடியூபர் முக்தார் அகமதை கைது செய்ய வேண்டும். அவரை கைது செய்ய வலியுறுத்தி தமிழக காவல்துறை இயக்குநர் அலுவலகத்திலும் வேலூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் புகார் மனு அளித்துள்ளோம். உடனடியாக முக்தார் அகமதை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அவரது யூடியூப் சேனல் தடை செய்யப்பட வேண்டும். முதலமைச்சர் உடனடியாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
நாடார் சமுதாயத்தினர் அனைத்து மதத்தினரையும் அனைத்து ஜாதியினரையுமே சகோதரத்துவத்தோடு பார்த்து பழகி வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகத்துறையினரை நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் my India twenty four bar seven என்ற யூடியூப்பை நடத்தி வரக்கூடிய முக்தார் அகமது என்ற நபர் அரசியல் பிரபலங்களை பேட்டி எடுப்பதாக கூறிக்கொண்டு ஒரு சில அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக பணத்தை பெற்றுக்கொண்டு, குறிப்பாக முன்னாள் மாண்புமிகு முதல்வர் பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் அவர் சமூக வலைதளத்தில் இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை பேட்டியாக எடுத்து வெளியிட்டுள்ளார். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் உடனடியாக தமிழகத்தின் தலைமை காவல் இயக்குனர் மரியாதைக்குரிய டிஜிபி ஐயா அவர்களுக்கு முறையாக நேரில் சென்று மனு அளித்தோம். அது மட்டுமல்லாமல் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் முறையாக மனுவை அளித்திருக்கிறோம். ஆனால் அந்த யூடியூபர் முக்தார் முக்தார் அகமது அவர்கள் பேசிய அந்த காணொலியை கண்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல் காமராஜர் அவர்களின் பக்தர்கள் அனைவருமே கொந்தளித்து போயுள்ளார்கள். சமூக வலைதளங்களில் இது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாகவும் முக்தார் அகமதுவை என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது. தமிழக காவல்துறை முறையாக கைது நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக my India twenty four seven நிர்வாக இயக்குனர் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பேட்டி எடுக்கிறோம் என்ற பெயரில் தான் தோணித்தனமாக எதிரே இருப்பவரிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம் என்ற தோணியில் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பச்சையாக கொச்சையாக நான் கூறுகிறேன், விஜய் என்பவர் யார ஓட்டா முக்தார் அகமது என்னங்க? முக்தார் அகமது என்ன? யாரு யாரு படுத்தாங்க? நீயே பத்திரிகை தருவாமா? நீயே பத்திரிகை தருவாமா? இதே ஊடக இதே ஊடக இதே ஊடக தருவாமா?
கைது செய்யும் வரை எங்கள் போராட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், முக்தார் அகமதுவை கைது செய், கைது செய், கைது செய்.